JSAM Ministries வழங்கும் வேதமும் குறளும்.
இன்றைய வேதவசனம்: போதுமென்கிற மனதுடனே கூடிய தேவபக்தியே மிகுந்த ஆதாயம். குறள் இப்படியாய் சொல்லுகிறது: சிறுமை பல செய்து சீரழிக்கும் சூதின் வறுமை தருவதொன்று இல். இதனுடைய விளக்கம் என்னவெனில், பல துன்பங்களுக்கு ஆளாக்கி புகழை கெடுத்து வறுமையில் ஆழ்த்துவதற்கு சூதாட்டத்தை போன்ற தீமையான செயல் வேறொன்றும் இல்லை. வேதவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாயிருக்கிறது; சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி அநேக வேதனைகளாலே தங்களை உருவ குத்தி கொண்டிருக்கிறார்கள். சிந்தனைக்கு: வஞ்சனையால் தேடின பொருள் குறைந்து போகும், கைப்பாடாய் சேர்க்கிறவனோ விருத்தியடைவான். ஜெபிப்போம். பரலோக பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. சூதாட்டம் என்னும் தீய பழக்கத்திற்கு தங்களை ஒப்பு கொடுத்து அதிலிருந்து மீள முடியாமல் அடிமைத்தனத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் மீட்டெடுத்து பண ஆசையை வெறுத்து தள்ளவும் கர்த்தரின் ஆசீர்வாதத்தை வாஞ்சிக்கவும் கர்த்தர் கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.
இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.